Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மழலை பத்து. சில நிமிடங்கள் கழித்து, நான் ரூமுக்கு போகட்டுமாமா என்றாள் நட்சத்திரா. சாப்பிட்டு போடா என சொல்ல நினைத்தவர் மகளின் முகத்தில் இருந்து என்ன கண்டாரோ, சரி வா, நான் உன்னை ரூம்ல கொண்டு போய் விட்டுட்டு வரேன் என்று கூடவே எழுந்தார். இல்லம்மா வேண்டாம், நானே போயிடுவேன் என்று விட்டு நட்சத்திரா அங்கிருந்து செல்ல முயல, ஏன் நான் வரக்கூடாதா, எனக்கும் கொஞ்சம் டயர்டா இருக்கு, ரூம்ல வந்து ரெஸ்ட் எடுப்பேன்ல என இந்து பாவமாக முகத்தை வைத்து கொண்டு சொல்லவும், சரிம்மா வாங்க என்றாள் நட்சத்திரா. மீண்டும் மகளின் கையை பிடித்து கொண்டு இந்து எழுந்து செல்ல அவர்களை ஏமாற்றமாக பார்த்தான் ரக்ஷன். அவனுக்கு நட்சத்திராவை பார்த்ததுமே பிடித்திருந்தது. அவளை திருமணம் செய்து கொள்ள விரும்பினான். அதற்கு முதலில் நட்சத்திராவிடம் பேசி அவளின் சம்மதத்தை கேட்க நினைத்தவனுக்கு நேரடியாக இதை பற்றி பெரியவர்களிடம் பேச சற்று தயக்கமாக இருந்தது. அதில் அடுத்து என்ன செய்யலாம் என யோசித்துக் கொண்டிருந்தவனின் பார்வை ரித்விக்கின் மேல் படிந்தது. நேற்று மாலை நட்சத்திராவை முதன்முறையாக அவன் பார்த்தபோது ரித்விக்கிடம்தான் அத்தனை சந்தோஷமாக கைகளை கோர்த்தபடி நின்று பேசிக் கொண்டிருந்தாள் நட்சத்திரா. ரித்விக்கின் நெருங்கிய உறவு அவள் என புரிந்த நொடி அவனுள் அத்தனை நிம்மதி. சிறு வயதில் இருந்தே ரித்விக்கை அவனுக்கு தெரியும். அதில் முதலில் இதை பற்றி ரித்விக்கிடம் பேச நினைத்தான் ரக்ஷன். ரித்விக்கோடு பாவனாவை சில முறை சேர்த்து பார்த்திருந்தவனுக்கு இது யாராக இருக்கும் என தோன்றியது. இதே யோசனையோடு நட்சத்திராவை கவனித்துக் கொண்டிருந்தவனுக்கு அவளை ரொம்பவே பிடித்து போனது. இங்கே வந்திருக்கும் பெண்கள் எல்லாம் அனைவரும் தன்னை கவனிக்க வேண்டும் என்பது போலவே நடக்க, இவள் மட்டும் அதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டவளாக யாரை பற்றியும் கவலை இல்லாமல் சிறு பட்டாம்பூச்சி போல சுற்றி திரிந்து கொண்டிருந்தாள் நட்சத்திரா. அவளையே ரசனையோடு ரக்ஷனின் விழிகள் உள்வாங்க, இப்படி ஒருவன் தன்னையே பார்த்து கொண்டிருப்பதை கூட அவள் இறுதி வரை உணரவில்லை. இதையெல்லாம் அவளின் மேலான ஆர்வத்தை அதிகம் தூண்ட, நட்சத்திராவிடம் சென்று பேச அவன் நேரம் பார்த்து காத்திருக்கும் போதே இந்து மகளை தனியே சாப்பிட அமர வைத்துவிட்டு எழுந்து சென்றார். இதில் ஆவலாக ரக்ஷன் அவளை நோக்கி செல்லவும் தொழில்முறை நண்பர் ஒருவர் இடையில் வந்து அவனிடம் பேசத் தொடங்கிவிட்டார். பல நாட்களுக்கு பின் பார்ப்பவரை சட்டென அவனால் தவிர்த்துவிட்டும் செல்ல முடியவில்லை. சற்று நேரம் அவரோடு பேசிக் கொண்டிருந்து விட்டு மீண்டும் திரும்பியவன் நட்சத்திரா அங்கில்லாததைக் கண்டு அவளை தேட கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக ரித்விக், பாவனா, நட்சத்திரா மூவரும் நின்றிருப்பதும் அவர்களுக்குள் ஏதோ பிரச்சனை என்றும் புரிந்தது. இதில் ரித்விக் பாவனாவை அமைதிப்படுத்த முயல்வதும் நட்சத்திராவை அங்கிருந்து போக சொல்வதும் அவனுக்கு தெரிந்தது. அவ்வளவு நேரமும் முகவாட நின்றிருந்தவள் அங்கிருந்து நகர்வதும் தெரிந்தது. ஏதோ அவர்களுக்கு இடையில் பிரச்சனை என்று மட்டும் புரிந்தது. ஒரே வயதுடைய உறவினர்களுக்கு இடையில் இதுபோலான சிறு உரசல்கள் எல்லாம் சகஜம்தான் என்பதால் அதை பற்றி கவலைப்படவில்லை ரக்ஷன். ஆனால் இப்படி ஒரு மனநிலையில் நட்சத்திரா இருக்கும்போது அவளிடம் சென்று தன்னை அறிமுகம் செய்து கொண்டு பேச அவனுக்கு தயக்கமாக இருந்தது. அதில் பிறகு பேசிக்கொள்ளலாம் என நினைத்து அங்கிருந்து நகர்ந்தவன் அதன் பின் அவளை பார்க்கவே இல்லை. எங்கே சென்றாள் என புரியாமல் வெகு நேரம் தேடிக்கொண்டிருந்தவனுக்கு அவளை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. இப்போதும் அவளை நெருங்கி பேச முடியாமல் போனதில் மனம் கொஞ்சம் வருந்தினாலும் ரித்விக்கின் உறவு பெண் என்பதால் அவன் மூலம் பேசிக்கொள்ளலாம் என நினைத்தான் ரக்ஷன். அறைக்குள் வந்த நட்சத்திரா உடனே வேறு உடைக்கு மாறி படுக்கையில் சாய, எனக்கும் இப்படியே உன் கூட தூங்கிடணும் போல இருக்குடா என்றபடியே சென்று அவளின் அருகில் படுத்தார் இந்து. அத்தை உங்களை தேட போறாங்கம்மா என நட்சத்திரா சொல்லவும், தேடினா கூப்பிடுவாங்கடா என்றவர் மகளை தனியே விட்டு செல்ல மனமில்லாமல் மெதுவாக ஏதேதோ பேசிக்கொண்டிருந்தார். அதெல்லாம் அவள் மனதில் பதிய போவதே இல்லை என நன்றாகவே இந்துவுக்கும் தெரியும். ஆனாலும் இப்படி ஒரு நேரத்தில் தனியே அமர்ந்து எதை எதையோ யோசித்து அவள் மனம் குழம்பி போய் தவிப்பதை விட இந்த நேரத்தில் அருகில் இருப்பது தன் கடமை என்பது போல்தான் இந்துவின் ஒவ்வொரு செயலும் இருந்தது. நட்சத்திராவுக்கு அதற்கான காரணம் புரியவில்லை என்றாலும் இந்த நிமிடம் அவளுக்கு அது பிடித்தே இருந்தது. இந்து தன் அருகிலேயே இருக்க வேண்டும் என அவள் மனமும் ஏங்கியது. அதில் அமைதியாக படுத்து கொண்டவள் இந்துவின் இடையை தன் கரம் கொண்டு வளைத்து கொண்டாள். அந்த கரத்தை மெல்ல வருடி கொடுத்தபடி இந்துவும் அமர்ந்திருந்தார். கழுத்து வரை துக்கம் இந்துவுக்கும் நிறைந்திருந்தது. ஆனால் இந்த நிமிடம் அவர் உடைந்து விட்டால் தன் மகளை யார் தேற்றுவது என்ற எண்ணத்திலேயே அனைத்தையும் தனக்குள் மறைத்து கொண்டு அமர்ந்திருந்தார் இந்து. சிறு பிள்ளையான நட்சத்திராதான் முன்பின் யோசிக்காமல் மனதில் ஆசை வளர்த்து கொண்டாள் என்றால் உண்மை நிலவரம் தெரியாமல் இவர்களும் இப்படி ஒரு கற்பனை உலகில் வாழ்ந்து கொண்டிருந்ததை எண்ணி இந்துவுக்கே அவமானமாக இருந்தது. முன்பே இதை பற்றி தெரிந்திருந்தால் இப்படி மகளின் ஆசையை வளர்க்க துணை நின்றிருக்க மாட்டார் இந்து. அதை நினைத்தே இப்போது மனம் வருத்தம் கொள்ள நக்ஷு வளர்ந்த பிறகு இந்த பேச்சை எடுத்துக்கொள்ளலாம் என நினைத்தது தவறில்லை. ஆனால் ஒரு முறையாவது இதை பற்றி காஞ்சனாவிடம் பேசி இருந்தால் கூட அவர் அனைத்தையும் சொல்லிவிட்டு இருப்பார் என எண்ணியவருக்கு எந்த நம்பிக்கையில் காத்திருந்தோம் என்ற எண்ணமே பெரும் வலியையும் ஏமாற்றத்தையும் கொடுத்தது.
இதில் உண்மை தெரியாமல் மகளின் மனதில் ஆசையை வளர்ப்பது போல் பல விஷயங்களை செய்துவிட்டோமே என்ற குற்ற உணர்வும் அவருக்கு சேர்ந்து கொண்டது. இப்படியே அடுத்த இரண்டு நாட்களை நக்ஷத்திரா கழித்து இருந்தாள். வேறு யாரும் அவளை தொந்தரவு செய்யாமல் பார்த்து கொள்வதே இந்துவின் முதல் வேலையாக இருந்தது. ரித்விக் மற்றும் பாவனா சேர்ந்து இருக்கும் இடத்திற்கு நக்ஷத்திரா செல்லாமல் திருமணம் முடியும் வரை கவனமாக இருந்து மகளின் மனநிலை மேலும் மோசமாகாமல் பார்த்து கொண்டவர் திருமணம் முடிந்த மறுநாளே அங்கிருந்து கிளம்ப வேண்டும் என கஜேந்திரன் முன் சென்று நின்றிருந்தார். திருமணம் முடிந்து இரண்டு நாட்கள் கழித்தே இங்கிருந்து கிளம்பும் திட்டத்தோடு வந்திருந்தார்கள். இப்படி திடீரென இந்து வந்து கேட்கவும் மகள் மூன்று நாட்களாகவே வழக்கம் போல இல்லை என்பதை கவனித்திருந்த கஜேந்திரனும் எந்த மறுப்பும் சொல்லாமல் தன் வேலையை காரணமாக சொல்லிவிட்டு அவசரமாக அங்கிருந்து கிளம்பிவிட்டிருந்தார். சென்னை வந்து சேரும் வரை ரித்விக் பாவனா விஷயம் பற்றி கஜேந்திரனுக்கு முன்பே தெரியும் என இந்துவுக்கு தெரியாது. வீடு வந்து சேர்ந்த பின் நக்ஷத்திரா உறங்கும் வரை அமைதியாக இருந்தவர், என்னாச்சு இந்து, ஏன் பாப்பா இப்படி இருக்கா, ஏதாவது பிரச்சனையா, அங்க யாரும் குழந்தைய எதுவும் தப்பா பேசிட்டாங்களா என்று சூரியகலாவை மனதில் வைத்து கவலையாக கேட்டிருந்தார். அவளை யாரும் எதுவும் சொல்லலைங்க, ஆனா என தொடங்கி அதுவரை தனக்குள்ளேயே அடக்கி வைத்திருந்த அழுகையை எல்லாம் மொத்தமாக கொட்டி தீர்த்து கஜேந்திரனின் தோளில் சாய்ந்து அழுதபடியே அங்கு அவருக்கு தெரிய வந்த விஷயத்தை பற்றி சொல்லி இருந்தார் இந்து. இதில் பெரும் அதிர்வோடு இந்துவை பார்த்தவருக்கு தன் முட்டாள்தனத்தை எண்ணிதான் கோபம் வந்தது. முன்பே இந்துவிடம் சொல்லிவிட வேண்டும் என நினைத்து தள்ளி போட்டதை எல்லாம் எண்ணி தன்னையே நொந்து கொண்டவர் பெரும் தயக்கத்திற்கு பிறகு இந்துவிடம் அனைத்தையும் சொல்லி முடித்தார். அதில் உண்டான கோபத்தோடு அவரை பார்த்த இந்து, உங்களுக்கு முன்னையே தெரியுமா, ஏன் சொல்லல, ஏன் என்கிட்ட சொல்லல என்று ஆத்திரமாக கேட்க, சொல்லதான் நினைச்சேன் இந்து என தொடங்கிய கஜேந்திரனை முறைத்தவர், எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தா நான் கவனமா இருந்திருப்பேனே என இந்து சொல்லியது அவருக்கு சரியாக புரியவில்லை. சாரி இந்து, சொல்லாம விட்டது என்னோட தப்பு தான், ஆனா உன்கிட்ட மறைக்கணும்னு நினைக்கல. நான் சொல்ல நினைச்சப்போ அதுக்கான சந்தர்ப்பம் சரியா அமையல, பிறகு சொல்லிக்கலாம்னு நினைச்சு அப்படியே மறந்துட்டேன். அதோட இது நாம பேசி வச்ச விஷயம் தானே, பாப்பாவுக்கு எதுவும் தெரியாதே, அதனால பரவாயில்லைன்னு விட்டுட்டேன் என்றார் கஜேந்திரன். என்ன பிரச்சனை இல்லையா என ஒரு வேகத்தோடு தொடங்கி பின் மகளும் மனதில் ஆசையை வளர்த்து கொண்டிருந்தது தெரிந்தால் முற்றிலும் உடைந்து போவார் கஜேந்திரன் என புரிந்து வேறு எதுவும் பேசாமல் அழுகையோடு அமைதியாகிவிட்டார் இந்து. இந்துவின் இந்த அமைதி தன்மேலான கோபம் என நினைத்து கொண்டவர், நான் சொல்லி இருக்கணும் இந்து, சாரி, ஆனா இது நடக்காதுன்னு தெரிஞ்ச பிறகு எனக்கு அதுல இருந்து வெளியே வரவே நிறைய நேரம் தேவைப்பட்டது. உன்கிட்டையும் அவசரப்பட்டு சொல்லி உன்னையும் வருத்தப்பட செய்யறதை விட நம்ம பொண்ணுக்கு ஏற்றது போல நல்ல வரனா பார்த்து முடிவு செஞ்ச பிறகு உன்கிட்ட இதை பத்தி பேசலாம்னு நினைச்சேன், அதனால தான் சொல்லல.
என்றார் கஜேந்திரன். இதில் யாரை குறை சொல்லி என்ன பயன்? விதியைத்தான் குறை சொல்ல வேண்டும். ஒருவரிடம் இருந்து மற்றவருக்கு தகவல் தெரிய வராமல் மறைத்து விதி இங்கு சதி செய்திருந்தது புரிய அதன்பின் வேறு எதுவும் அவரிடம் கேட்கவில்லை இந்து. இரண்டு நாட்கள் அமைதியாக இருந்துவிட்டு அதன்பின் இனி முடிந்ததை பற்றி பேசி எந்த பயனும் இல்லை என்பதால் இனி நடக்கப் போவதை சரியாக செய்ய வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தவராக மகளிடம் கவனத்தை செலுத்த தொடங்கினார் இந்து. அதன் பிறகு முற்றிலும் மாறி போயிருந்தாள் நட்சத்திரா. அவளின் குழந்தைத்தனம் எல்லாம் காணாமல் போயிருந்தது. அதிகம் யாரோடும் பேசுவது கிடையாது. ஏதாவது கேட்டால் ஓரிரு வார்த்தைகளில் பதில் வரும். தான் உண்டு தன் படிப்பு உண்டு என்று ஒதுங்கிக் கொண்டாள். மகளிடம் ஏற்பட்டிருந்த இந்த மாற்றம் கஜேந்திரனை கவலை கொள்ள செய்திருந்தது. பாப்பா ஏன் இப்படி இருக்கா இந்து? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பழைய மாதிரி பட்டாம்பூச்சி போல சுற்றி திரிய மாட்டாளான்னு மனசு ஏங்குது என ஒரு நாள் மனம் உடைந்து அவர் பேசிக்கொண்டிருக்க இந்துவுக்குமே மனம் தாங்கவில்லை. அவருமே இதை எண்ணிதானே கவலை கொண்டிருந்தார். அதில் தன் வருத்தத்தை மறைத்து கொண்டு, அவளுக்கு படிக்க நிறைய இருக்குங்க, வளர்ந்துட்டா இல்ல, அதனாலதான் அந்த விளையாட்டுத்தனமெல்லாம் குறைஞ்சிருக்கு என சொல்லி சமாளிக்க முயல, என்கிட்டயே மறைக்காத இந்து, எனக்கு என் பொண்ணை பத்தி தெரியாதா? நான் ஆரம்பத்துல கவனிக்காம விட்டுட்டேன். ஆனா டெல்லி போயிட்டு வந்த பிறகுதான் இந்த மாற்றம் எல்லாம் வந்திருக்குன்னு தெளிவா புரியுது என்றார் கஜேந்திரன். ஆம் என சொல்லி தன்னை போல் அவரும் குற்ற உணர்வில் தவிக்க வேண்டாம் என நினைத்து, என்னங்க ஏதேதோ சொல்றீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அங்க அவ அமைதியா இருந்ததுக்கு காரணம் காலேஜ் டூர் வராம இவ டெல்லிக்கு வந்ததுக்கு ஃப்ரெண்ட்ஸு கூட சண்டை, அதுல பயங்கர அப்செட் ஆகிட்டா. இங்க வந்த பிறகு அவங்க திரும்ப செட் ஆகவே கொஞ்ச நாளாச்சு. இப்போ படிப்பு ப்ராஜெக்டுன்னு அவளுக்கு நேரமே இல்லை, ஓடிக்கிட்டே இருக்கா. அவ்வளவுதான், நீங்க தான் தேவையில்லாம யோசிச்சு குழப்பிக்கிறீங்க என்றார் இந்து. அதில் யோசனையானவர், நிஜமாவே வேற எதுவும் பிரச்சனை இல்லையா இந்து என்றார் கஜேந்திரன். ஆமாங்க, எதுவுமே இல்லை என இந்து புன்னகைக்க, அப்பா இப்போதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. டெல்லியில் என்னாச்சோ, பாப்பா ஏன் இப்படி இருக்கான்னு யோசிச்சே மனசு ஏதோ போல இருந்தது என பெருமூச்சு ஒன்றை வெளியிட்டார் கஜேந்திரன். அவரை அமைதியாக இந்து பார்த்து கொண்டிருக்க, உண்மையை சொல்லட்டுமா, டெல்லியில் நடக்கக்கூடாத எதுவும் நடந்து பாப்பா இப்படி இருக்காளோன்னு எல்லாம் மனசு கிடஞ்சு தவிச்சது. என் பயத்தை உன்கிட்ட சொல்லி உனக்கும் நிம்மதி இல்லாம போக வேண்டாமேன்னு நினைச்சேன். ஆனாலும் பாப்பா பழைய மாதிரி ஆகவே மாட்டாளான்னு ரொம்ப கவலையா இருந்தது. இதை எப்படி பேசுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்.
இப்போ நீ எதுவும் இல்லைன்னு சொன்ன பிறகுதான் நிம்மதியா இருக்கு என்றார் கஜேந்திரன். இதையெல்லாம் எதிர்பாராமல் கேட்டிருந்தாள் நட்சத்திரா. அவளுக்கும் கஜேந்திரனின் வார்த்தைகளை கேட்டு மனம் வருந்தியது. தன்னால் இத்தனை பேர் வருந்துவதை எண்ணி கலங்கியவள் இனி இவர்களுக்காகவாவது தன் வருத்தத்தை வெளி காண்பிக்க கூடாது என்ற முடிவுக்கு வந்தாள் நட்சத்திரா. முன்பு போல துள்ளி குதித்து தெரியவில்லை என்றாலும் ஓரளவு பழைய மாதிரி பேசி நடிக்க முயன்றவள் தன் அறைக்குள் அந்த நான்கு சுவருக்கு மட்டும் தன் வலிகளை வருத்தத்தை தெரியப்படுத்தினாள். ஆனால் தாய் அறியாத சூளா என்பது போல அவளின் முயற்சிகள் அனைத்தும் இந்துவுக்கு நன்றாகவே புரிந்தது. அவரும் எதுவும் அறியாதது போலவே மகளிடம் நடித்து கொண்டிருந்தார். இந்நிலையில்தான் ரித்விக்கிடம் இருந்து கஜேந்திரனுக்கு அழைப்பு வந்தது. எப்போதும் போல் அதே அன்போடு அவன் அழைப்பை ஏற்றிருந்தவர் அந்த பக்கம் அவன் சொன்ன செய்தியில் அடுத்து என்ன செய்வதென தெரியாமல் திகைத்தார். என்ன மாமா பதிலே காணோம் என்றான் ரித்விக். அது அதில்ல ரித்வி, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல என்றார் கஜேந்திரன். இதை அருகில் இருந்து பார்த்து கொண்டிருந்த இந்து, என்னாச்சுங்க எனவும், ஒரு நிமிஷம் ரித்வி என்றவர் அழைப்பை ஸ்பீக்கரில் போட்டார். ரித்வி மாமி பக்கத்துல இருக்கா, இப்போ என்கிட்ட சொன்னதை இன்னொரு முறை சொல்லேன் என்றார் கஜேந்திரன். ஹலோ மாமி, எப்படி இருக்கீங்க என ரித்வி எப்போதும் போல தொடங்கவும் இந்துவும், நான் நல்லா இருக்கேன் ரித்வி, நீ எப்படி இருக்க, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா என இயல்பாகவே பேசினார். சரியாக விசாரிக்காமல் உண்மை நிலவரம் பற்றி தெரிந்து கொள்ளாமல் மனதில் ஆசையை வளர்த்து கொண்டது தங்கள் தவறு என சரியாக யோசித்தவர் தேவையில்லாமல் ரித்விக் மேல் கோபத்தை வளர்த்து கொள்ளாமல் அழகான புரிதலோடு பழகினார். ம், நாங்க நல்லா இருக்கோம் மாமி. இப்போ நான் எதுக்கு கால் செஞ்சேன்னா, இங்க டேடோட சன் ஒருத்தன் பேரு ரக்ஷன் என தொடங்கி அவனின் படிப்பு, குடும்ப தொழில், வசதி என அனைத்தையும் கூறியவன், அவன் நம்ம ரக்ஷுவ ஃபங்க்ஷன்ல பார்த்து இருக்கான் போல, கல்யாணம் செஞ்சுக்க ஆசைப்படுறான். உங்ககிட்ட இது சம்பந்தமா டேடு தான் பேசுறதா இருந்தது. ஆனா ஒரு அவசர வேலையில அவர் கொஞ்சம் பிஸி, இவனுக்கு காத்திருக்க பொறுமை இல்லை, அதான் டேடு என்ன பேச சொன்னாரு என்றான் ரித்விக். இதையெல்லாம் கேட்ட இந்துவுக்கு அடுத்து பேச வார்த்தைகளே வரவில்லை. அவரின் அமைதியைக் கண்டு, என்ன மாமி எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க என்றான் அத்விக். நிஜமா எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல ரித்வி என்றார் இந்து. அதற்கு லேசாக சிரித்தவன், மாமாவும் இதையே தான் சொல்றாரு, என்ன குழப்பம் உங்களுக்கு என்றான் ரித்விக். குழப்பம்னு இல்லை ரித்விக், இப்போதைக்கு நாம நம்ம நக்ஷுவுக்கு கல்யாணம் செய்யற ஐடியா இல்லையே, அவ படிச்சுட்டு தானே இருக்கா என இந்த பேச்சை தவிர்க்க முயன்றார் இந்து. ஆமா, அதே தான் நானும் நினைச்சேன் என கஜேந்திரனும் சொல்லவும், நானும் இதையெல்லாம் அவன்கிட்ட சொல்லிட்டேன் மாமா, ஆனா அவன் காத்திருக்கிறேன்னு சொல்றான். இப்போதைக்கு ஒரு என்கேஜ்மெண்ட் மட்டும் செஞ்சுப்போம், அப்புறம் படிப்பு முடிஞ்சு கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்றான். அவங்க அப்பாவுக்கும் இதில் சம்மதம்தான் என்றான் ரித்விக்.
ஓ என்று கஜேந்திரன் யோசனையாக, இப்போது மகள் இருக்கும் மனநிலையில் இப்படி ஒரு பேச்சுவார்த்தை கூட அவள் பக்கம் சென்று விடக்கூடாதே என எண்ணிய இந்து இந்த பேச்சை எப்படி தவிர்க்கலாம் என சிந்திக்க தொடங்கினார். அதே நேரம் ரித்விக் இவ்வளவு சொல்வதால் அதை அப்படியே கண்மூடித்தனமாக மறுக்க விரும்பாமல், அந்த பையன் எப்படி ரித்வி என்று கேட்டிருந்தார் கஜேந்திரன். நீங்க என்ன நம்புறீங்கன்னா அவனையும் நம்பலாமாமா. எனக்கு ரக்ஷனை சின்ன வயசுல இருந்து தெரியும். ரொம்ப அமைதியான பையன். அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருப்பான். ஆரம்பத்துல நக்ஷு பத்தி அவன் சொன்னபோது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஆனா அவன் உண்மையா விரும்புறான்னு புரிஞ்சுதான் நான் டேட் கிட்ட இதை பத்தி பேசினேன். அதே போல அங்கிளும் டேட் கிட்ட பேசி இருக்காரு. உங்களுக்கு ஓகேனா நாம மேற்கொண்டு பேசலாம் என்றான் ரித்விக். இதையெல்லாம் அப்போதே வெளியில் சென்றுவிட்டு வீடு திரும்பியிருந்த நக்ஷத்ரா கோபத்தோடு கேட்டபடி நின்றிருந்தாள்.